முதல்ல ஃபீல்டு அடிக்க ஆரம்பித்தோம். மிஷினரியை வாங்கி அந்த ஃபீல்டில் எப்படி ஓட்டுறதை கற்றுக்கணும். அதுக்கடுத்து விவசாயிகளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஒரு எண்ணத்தில் சர்வீஸ் பண்ண ஆரம்பித்தேன். சரி, அதுக்கடுத்து ஒன்று பெருசாக பண்ணணுன்றது தான் நம்ம மிஷினரியை தயாரிக்கிறது. ஏன்னா நம்ம வருகிற எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், யாரும் வந்து நம்ம அப்படியே இருந்துடக்கூடாது. நம்ம ஒரு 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 தொழிலில் இறங்கிட்டுனா அதுக்கு அடுத்து அடுத்து என்ன இருக்குது, அதில் அடுத்து என்ன போகலான்ற ஒரு மோட்டிவேஷனோட ஒரு ஒரு எந்த கிராப் ஓட்ட முடியாதுன்ற விஷயமே இல்லை. நம்ம கம்பாக இருக்கட்டும், கேழ்வாக இருக்கட்டும், உளுந்தாக இருக்கட்டும், மக்காசோளமாக இருக்கட்டும், எல்லா தானியத்தையும் எல்லாம் ஓட்டுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். ஓட்ட மாட்டோமான்ற பயம் வரக்கூடாது. இதை ஓட்டினா ச சம்பாரிச்சலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ஒரு விஷயத்தை செய்யணும். நம்ம வாங்கும்போது ஓகே இந்த மிஷினை சம்பாரிச்சலாம் அப்படின்னு நினச்சி பாருங்க, அந்த மிஷினரி கரெக்டாக ஓடிட்டே இருக்கும். ஏன்னா நான் மிஷின் ஓட்டும் போது ஒரு கஸ்டமருக்கு வந்து நல்லா மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்சு அந்த விவசாயத்தை அந்த ஃபீல்டு அடிக்க முடியுமா ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் அவர் ரெண்டு ஏக்கர் ஃபீல்டு, மழையே பெஞ்சாலும் பரவாயில்ல, நான் உட்காந்து எனக்கு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஃபீல்டை நான் முடிச்சுட்டு வெளியே வரணும் ஒரு எய்மில் வச்சு அவருக்கு அந்த ஃபீல்டை முடிச்சு கொடுத்தேன். ஆனால் அப்போ அந்த விவசாயி சொன்ன ஒரே வார்த்தை, போதுண்டா சாமி, நான் எப்படி எப்படியோ நினச்சேன், இந்த நான் பயிரிட்ட தொண்ணூறு நாள் என் விவசாயம் வீணா போயிட்டு நினச்சேன், ஆனால் நீ உன் மிஷினர் தான் அது எனக்கு அடிச்சு கொடுத்துருப்பாரு, அந்த ஒரு விஷயமே எனக்கு போதும்பா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்பா
உங்களை நம்ம நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் கன்னியப்பன் பேசுகிறேன். இப்போ வந்து விழுப்புரம் மாவட்டம் Sitani கிராமத்தில் நம்ம சர்வீஸ் சென்டர் அமைஞ்சிருக்கு. என் பேர் கன்னியப்பன். இப்போ ஆல்ரெடி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். விவசாய மகன் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அந்த சேனலில் நிறையா வீடியோ போடுறதுல வந்து இந்த மிஷினரி வந்து மல்டி கிராப் வீடியோ தான் நிறையா போட்டுட்ருக்கேன்.
ஓகேங்கண்ணா, இதை பற்றி இந்த மாதிரி மிஷின் வந்து நிறைய நம்ம முன்னாடி பார்த்துருப்போம்.
ஆமாம்ப்பா
ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசியில் இருக்கும். ஸோ இப்போதைய டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி எதனா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்ப்பா. இது மாடலு
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் பை ஒன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மிஷினை பற்றி சொல்லுங்கள். இந்த மிஷின் வந்து எதுக்காக பயன்படும்னு சொல்லுங்கள்.
இந்த மிஷினரி பொறுத்தளவுக்கு மல்டி கிராப் அது. இந்த மிஷினரி முதல்ல இருந்ததுலேயே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணோம் நியூ விஸ்வகர்மான்ற ஒரு மிஷினரியை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணப்பா. ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த மிஷினரியை நான் வாங்கினேன். நான் வாங்கி விவசாயத்தில் ஃபீல்டில் நான் ஒரு மூணு வருஷம் ஓட்டின்னு இருந்தேன். அந்த மிஷினரியை பண்ண பண்ணால் உளுந்து மட்டும் தான் ஓடும். அதுக்கடுத்து சரி அதுக்கடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தா மல்லாட்டை ஸ்டார்ட் ஆச்சுப்பா. மல்லாட்டை ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம மிஷினரி கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னும் போது அங்கே விஸ்வகர்மா நியூ விஸ்வகர்மா கம்பெனியில் சொல்லி அதுக்கப்புறம் மல்லாட்டை மிஷினை ஒன்று மாற்றி அமிச்சாங்க. அந்த மிஷினரி நான் வாங்கி ஒரு மூணு மிஷினும் வாங்கி தமிழ்நாடு முழுக்க போயிட்டு எல்லா ஏரியாவிலும் நான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு மல்டி கிராப் மிஷினரியில் இந்த மிஷின் என்னென்ன கிராப்புக்கு ஓடும், இந்த மிஷின் எங்கெங்கே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத ஒரு நல்லாவே தெரிஞ்சுக்கினேன். இதை மல்டி கிராப்பை பொறுத்தளவுக்கு எல்லா கிராப்பும் ஓட்டிக்கலாம். இந்த நம்ம மிஷின் நியூ விஸ்வகர்மா மிஷினரில் ஒரு எந்த கிராப் ஓட்ட முடியாத விஷயமே இல்லை. நம்ம கம்பாக இருக்கட்டும், கேழ்வாக இருக்கட்டும், உளுந்தாக இருக்கட்டும், மக்காசோளமாக இருக்கட்டும், எல்லா தானியத்தையும் எல்லாம் ஓட்டுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இது விஸ்வகர்மா வண்டியோட பேர் வந்து ஹை கெப்பாசிட்டி இப்போ வந்து ஒரு மாடலு.
ஓகே ஓகே.
இதில் ஆல்ரெடி சிங்கிள் புள்ளி முதல்ல ஒரு மாடல் விட்டுருந்தாங்க. அது வந்து முதல்ல உளுந்து மட்டும், உளுந்து கம்பு கேழ்வரகு அந்த தானியம் ஓடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மல்டி கிராப்பாக மாற்றினாங்க. மல்டி கிராப்னா மல்லாட்டையும் சேர்த்து ஓடுற மாதிரி, மல்லாட்டுன்றது கல்லை, அந்த கல்லையும் ஓடுற மாதிரி மல்டி கிராப்பாக மாற்றணும். மாற்றி அது நல்லா ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் விவசாயிகள் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மிஷினரி அதே மிஷினரி இருந்தால் அவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக தெரியாது விவசாயி பொறுத்தளவுக்கு. ஏன்னா விவசாயி இப்போ ஆள் பற்றாக்குறை, முதல்ல ஆள் பற்றாக்குறை எப்படின்னா முதல்ல ப அஞ்சு எட்டு பேர் அஞ்சு பேர் ஏழு பேர் இருந்தால் தான் ஒரு மிஷினரியை ரன் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா நியூ ஷோரூம் வரும்போது ரெண்டு பேர் இருந்தாலே போதும் ஒரு கிராப் ஓட்டிடலாம் அப்படின்னு நினைப்பு வந்து.
ஆமாம், முன்னாடிலாம் வந்து நிறைய எட்டு பேர், அதுக்கு வேற ஒரு ஆள் கூலி வைக்கணும்.
ஆமாம்
மிஷின் வைக்கிறதுக்கே மிஷின் வைக்கிறதுக்கான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளை குறைக்கிறதுக்கு தான்.
குறைக்கிறது தான்.
ஸோ அப்போ இப்போதைய டெக்னாலஜி படி நமக்கு ரெண்டு பேர் ஆகிடுச்சு.
ஆமாம், ரெண்டு பேரும் ஆயிடுச்சு ரெண்டு பேரும் ஆயிடுச்சு.
சரி சரி.
அதுக்கப்புறம் நம்ம சரி ஓகே அதோட பெனிஃபிட்லாம் நம்ம பெனிஃபிட்டாக பண்ணோம்னா ஆள் பற்றாக்குறை. இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ ஆள் வந்து கூப்பிடணும் அவசியமே கிடையாதுப்பா. வீட்டில் ரெண்டு பேர் இருப்பாங்க.
Okay okay.
இப்போ எப்படின்னா ஃபேமிலி ஃபேமிலி ரெண்டு பேரும் இருந்தாலே போதும்.
ஆமாம்.
இப்போ வந்து கிராப் அடிச்சுட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க.
ஓகே.
ஒரு ஐம்பது நிமிஷம் உளுந்து ஓட்டினா கூட அஞ்சு பேர் ரெடி பண்ணணும். அப்போ அப்போ ஆள் ரெடி பண்ணி தான் அடிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே ஆம்பளை ஆள் இருக்கணும். இப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸ் இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, சேர்ந்து அந்த நாற்பது நிமிஷம் ஃபீல்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடும்.
சரிங்கண்ணா. அது எப்படின்னு சொல்கிறீங்கன்னா இப்போ எப்படி அதை எப்படி யூஸ் பண்ணுறது சொல்லுங்கள்.
இதை மிஷினரியை வந்து மொத்தம் வந்து இது மல்டி கிராப் பதிமூணு கிராப் அது ஓடுற ஓடுற மிஷின் இது.
ஓகே ஓகே. என்னென்ன கிராப்புக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்?
நம்மளுக்கு தேவையான இதில் வந்து கம்பு, கேழ்வரகு, உளுந்து, மக்காசோளம், இது வந்து காராமணி. நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் தெரியும் காராமணின்ற ஒரு காராமணி இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் மல்லாட்டை, தட்டைப்பயிறு, இதுக்கு தேவையான எல்லாமே எல்லா கிராப்புக்கும் தகுந்த மாதிரி செட்டிங்ஸ் போடணும்.
காராமணி, மல்லாட்டை.
அதில் இதில் மிஷினரி வாங்கி போகும்போது செட்டிங்ஸ் போடணும்.
ஓகே ஓகே. இப்போ ஒவ்வொரு கிராப்புக்கும் செட்டிங்ஸ் மாற்றணுமா? சரி.
ஒரு மிஷினரி எடுத்து போயிட்டு அந்த கிராப்பில் இந்த மிஷினை ஒரே ஒரு விஷயம் தான், விவசாயி பொறுத்தளவுக்கு வண்டி வாங்குறோம் இருந்தாலும் சரி தான், இந்த மிஷினை அப்படியே எடுத்து போய் எல்லா கிராப்பும் ஓடிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி செட்டிங்ஸ் போடணும். இப்போ வந்து உளுந்துனா உளுந்து செட்டிங்ஸ் போடணும், அதுக்கு தேவையான போல் டைப் வைக்கணும், அதுக்கு தேவையான அல்லர் போடணும், இதுக்கு தேவையான சிஸ்டம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணணும். அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கோம். அது ஏன்னா விவசாயிகளுக்கு தெரியவே தெரியாத கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நான் ஃபீல்டில் ஓட்டும் போதே ஒவ்வொரு அல்லர் மாட்டுறது எப்படி, இதில் போல்ட்டு சிஸ்டம் எப்படி, அளவு எவ்வளோ வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தா இன்றைக்கி மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் அந்த வீடியோவை பார்த்தா எல்லாமே இப்போ வந்து செட்டிங்ஸ் போட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து உளுந்து ஓட்டணும்னா உளுந்துக்கும் தனியாக அல்லர் மாற்றணும், மக்காசோளம் ஓட்டணும்னா மக்காசோளம் தனியாக அல்லர் மாற்றணும், சிறுதானியம் கம்பு கேழ்வரகு அது மாதிரி ஓட்டினா அதுக்கு தனியாக அல்லர் மாற்றணும், மல்லாட்டைக்கு தனியாக அல்லர் மாற்றணும். அல்லர்னா இது உள்ளே போட்டிருப்போம், இது உள்ளே திறந்துட்டு டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போகிறதுக்கு அல்லர் வச்சிருக்கோம்.
ஓகேம்மா. அந்த பயிருக்கு ஏற்ற மாதிரி அறுவடை பண்ணும் அது.
பயிருக்கு ஏற்ற மாதிரி அறுவடைக்கு தகுந்த மாதிரி நம்ம செட்டிங்ஸ் மாற்றிக்கணும்பா.
சரிங்க. இப்போ இதெல்லாம் வாங்குற கஸ்டமருக்கு நீங்கள் இதெல்லாம் சொல்லுவீங்களா? டவுட் கேட்டாங்க.
இது வாங்குற கஸ்டமருக்கு கம்ப்ளீட்டாக எல்லாம் சொல்லி கொடுப்போம். அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஆள் ஒரு அஞ்சு பேர் சர்வீஸ்ன்னு தனியாக ஆள் வச்சிருக்கேன். அவங்கள அங்கே அமுச்சு விட்டு அவங்கள அந்த இடத்துல போயிட்டு செட்டிங் செட்டிங்ஸ் போட்டு ஓட வச்சுட்டு வந்துருவோம்பா.
ஓகே ஓகே. ஃபஸ்ட் டைம் மட்டும் ஃபஸ்ட் டைம் மட்டும்.
ஒரு தடவை ஓட ஆமாம் ஃபஸ்ட் டைம் ஓட வச்சிருவோம். அதுக்கப்புறம் வீடியோ காலில் முடிஞ்ச வரைக்கும் அவங்களால ஓட்ட முடிஞ்ச வரைக்கும் வீடியோ காலில் பண்ணுவோம். அதே மாரி அவங்களால ஓட்ட முடியல அப்படின்போது திரும்ப ஆள் அனுப்புவேன்.
சரி சரி.
ஏன்னா நாலு லட்ச ரூபா கொடுத்து மிஷின் அவர் வாங்கி போகிறாரு. இப்போ வந்து என்னோட வேலை எப்படின்னா, நான் என்ன சொன்னேன், ஒரு பத்து மிஷின் வச்சிருக்கும் போது பத்து மிஷின் ரன் பண்ணால் அது வேறு. இப்போ நான் ஒரு ஐநூறு மிஷின் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஐநூறு மிஷின் ரன் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் வீடியோ காலில் கஸ்டமர் நான் காட்டி எல்லாருக்கும் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே. ஓ, ஐநூறுக்கும் மேற்பட்ட மிஷின் சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க.
சேல்ஸ் பண்ணி அந்த சர்வீஸ் நான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ, சூப்பர் Super bro.
ஆமாப்பா.
இப்போ இது வந்து ஒரு ஒரு பத்து ஏக்கர் விவசாய நிலம் வச்சுருக்காங்க, ஒரு பிஸ்னஸும் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த மிஷின் வாங்கிக்கலாம்.
ஒரு டிராக்டர் வச்சுருக்காங்கன்னா, ஒரு விவசாயி ஒரு டிராக்டர் வச்சுருக்காங்கன்னா அதை ஒரு மிஷினரி கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கணும்.
ஒரு டிராக்டர் வச்சுருக்கோம். ஓகே
ஏன் சொல்கிறேன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் உழவு ஓட்டி சம்பாதிக்கணும் சம்பாதிக்க முடியாதுப்பா. ஏன்னா அது டீசல்ஸ் போடுறதுக்கும் விவசாயிகளுக்கு அந்த சாப்பாடு அவங்க கிட்ட டீசல் வாங்கி லிட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக காசு வாங்கி செலவு போடுறதுக்கு போயிடும்.
ஓகே.
ஆனால் இந்த மிஷினரி என்ன பண்ணால் ரெண்டு மாதம் ஓடினாலும் அதனோட இந்த மிஷினுடைய ப பணத்தை சம்பாரிச்சிட்டு அடுத்தது நெக்ஸ்ட் இன்னொரு மிஷின் வாங்குற ஐடியாவை போயிடுவாங்கப்பா. அந்த அளவுக்கு மல்டி கிராப்.
சரிங்கண்ணா. சரிங்க.
அண்ணா இப்போ இதோட மார்க்கெட்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா? இப்போ ஒரு ஃபீல்டுக்கு போகிறாங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ சம்பாதிக்கலாம் அவங்க?
இப்போ மார்க்கெட்டை பொறுத்தளவுக்குப்பா, மிஷினரி பொறுத்தளவுக்கு ஒரு ஏக்கர் வந்து ஒரு மணி நேரம் ஓடும் உளுந்து. அந்த உளுந்துக்கு அவங்க சார்ஜ் பண்ணுறது வந்து ஆயிரத்தி இரநூறுபா. ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஒரு ஆயிரத்தி முந்நூறுவா வாங்குறாங்கப்பா. ஆயிரத்தி முந்நூறுவா வாங்கும்போது ஒரு நானூறுரூவா டீசல், நானூறுவா டீசல் இல்லை முந்நூறுவா டீசல் தான் ஓடும். ஓடும் போது மேக்ஸிமம் உங்களுக்கு தொள்ளாயிரரூபா இதிலே ஒரு மணி நேரத்துக்கு லாபம் லாபம் கிடைச்சிரும். ஏன்னா இதில் எடுத்து போய் நம்ம ஆளை ஒன்றும் நம்ம இட்டு போயிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம உட்காந்து இல்லை, டிராக்டரை மட்டும் போய் விட்டு ஸ்டார்ட் பண்ணி விட போகிறோம், ஃபீல்டு ஓட போகுது, அந்த அமௌண்ட்டை மொத்தம் வாங்கிட்டு வர போகிறோம்.
ஆமாம்
இதுதான் வேலை. இதுக்கு தேவையான ஒரே ஒரு அட்டாச்மெண்ட் டிராக்டர். டிராக்டர் இருந்தனா வேலை முடிஞ்சு போச்சு. ஆள்லாம் வந்து விவசாயியே ரெடி பண்ணி அவங்க பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அவங்க இடுற பயிர் தொண்ணூறு நாள், அந்த தொண்ணூறு நாளும் டெய்லியும் ஒவ்வொரு நாளும் அந்த விவசாயம் எப்படி போகுது, எப்படி இலை இலை வருது, எப்படி பூ வருது, அதை தண்ணி எப்போ பாசணும், அதுக்கு எப்போ மருந்தடிக்கின்ற ஒரு எண்ணத்துலேயே அவங்க மோட்டிவேஷன்லேயே அது எல்லாத்தையும் பண்ண வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த அறுவடை நாள் தான் அவங்களுக்கு எண்டு. அந்த தொண்ணூறா நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ வண்டி அடிச்சு எப்போ நம்ம தயிரை பயிரை வந்து தனியாக பிரிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் விவசாய ஆளை ரெடி பண்ணி அங்கே உட்காந்துருப்பார். அப்போ நம்ம மிஷினரி நம்ம வந்து நம்ம மிஷினை மட்டும் எத்தனை விட்டா போட்டோம் போதும், அவங்க எல் மொத்த வேலை எல்லாத்தையும் அவங்க கம்ப்ளீட் பண்ணிக்குவாங்க.
இந்த மாதிரி கரெக்டாக நம்ம செட்டிங் போட்டு விடணும். ஏன்னா அவருக்கு வந்து அந்த நேரத்தில் ஏன்னா மழை வரலாம், அவரோட சூழ்நிலைக்கு நம்ம கரெக்டாக அந்த டைமுக்கும் முடிச்சு கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம். இந்த மிஷினரி பொறுத்தளவுக்கு ஈரமாக இருந்தாலும் ஓட்டலாம்பா, காய்ச்சலாக இருந்தாலும் ஓட்டலாம்.
ஓ
ஏன்னா மிஷினை பற்றி தெரிஞ்சுக்கணும். மெயினாக வந்து மிஷினை வாங்குறது முக்கியம் இல்லை, மிஷினை பற்றி தெரிஞ்சுக்கணும். மிஷினை எப்படி இருந்தாலும் ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலான்ற ஒரு எண்ணம் வரணும். மிஷினை வாங்கும் போதே வந்து ஓட்டுவோமா ஓட்ட மாட்டோமான்ற பயம் வரக்கூடாது. இதை ஓட்டினா ச சம்பாரிச்சலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ஒரு விஷயத்தை செய்யணும். நம்ம வாங்கும்போது ஓகே இந்த மிஷினை சம்பாரிச்சலாம் அப்படின்னு நினச்சி பாருங்க, அந்த மிஷினரி கரெக்டாக ஓடிட்டே இருக்கும். ஏன்னா நான் மிஷின் ஓட்டும் போது ஒரு கஸ்டமருக்கு வந்து நல்லா மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்சு அந்த விவசாயத்தை அந்த ஃபீல்டு அடிக்க முடியுமா ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் அவர் ரெண்டு ஏக்கர் ஃபீல்டு, மழையே பெஞ்சாலும் பரவாயில்ல, நான் உட்காந்து எனக்கு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஃபீல்டை நான் முடிச்சுட்டு வெளியே வரணும் ஒரு எய்மில் வச்சு அவருக்கு அந்த ஃபீல்டை முடிச்சு கொடுத்தேன். ஆனால் அப்போ அந்த விவசாயி சொன்ன ஒரே வார்த்தை, போதுண்டா சாமி, நான் எப்படி எப்படியோ நினச்சேன், இந்த நான் பயிரிட்ட தொண்ணூறு நாள் என் விவசாயம் வீணா போயிட்டு நினச்சேன், ஆனால் நீ உன் மிஷினர் தான் எனக்கு அடிச்சு கொடுத்துருப்பாரு, அந்த ஒரு விஷயமே எனக்கு போதும்பா, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டாரு. யாரும் இல்லைங்க, நம்ம அரியலூர் மாவட்டத்தில்.
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஆமாப்பா
உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும். ஏன்னா எங்கள் ஊர்லாம் கூட நீங்கள் ஃபீல்டுக்கு வந்து அடிச்சிருக்கீங்க, உங்களோட ஒர்க்கை பற்றி தெரியும்.
ஆமாப்பா.
ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பேஷனேட்டாக இருக்கிறதுனால உங் உங்களோட க நிறுவனம் வந்து இந்த அளவுக்கு நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்து நீங்கள் வந்திருக்கீங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம். ப்ரோ இப்போ பயிர் வந்து எதில் ப்ரோ போடணும்? நம்ம இன்னும் வந்து எதில் போடணும்?
இதில் வந்து இந்த பக்கெட் வந்து மேலே இருக்குன்னா road road மச்சில் போகும்போது ஒரு வடியில் எங்கேயும் இடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக ரோடை மடிச்சு வச்சிருக்கோம்.
Okay ஓகே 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 ஓகே
இந்த அண்ணன் ரோட் டைப் கொடுத்துருப்போம். இதை சுத்த சுத்த ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கிடுப்போம். இறங்கிட்ட உடனே கீழே வந்துடும். நம்ம அள்ளி போட்டு கீழே அள்ளி போட்டால் மேலே எடுத்து போயிடும். அதை பண்ணி பண்ணாலே கிராப் ஈஸியாக ஓட்டுருப்போம்.
okay எல்லா பயிருக்கும் இங்கே தான் இன்னு.
ஆமாம், இங்கேருந்து தான்
சரிங்க ப்ரோ. அவுட் எதில் வரும்?
அவுட் வந்து பேக்கில் போயிடும்.
ஓகே
பேக்கில் போய் என்ன பண்ணால் கோலம் வர டஸ்ட்டு ஃபுல்லாக பேக்கில் போயிடும்பா.
ஓகே ஓகே.
பேக்கில் போய் இந்த பக்கம் பிரிஞ்சிடும்.
சரி பார்த்தீங்கன்னா இதில் மூணு ஃபனல் கொடுத்துருப்போம்.
இப்போ அவங்களுக்கு கூலம் கூலம் வந்து தனியாக வந்துடும்.
இந்த கூலம் தனியாக வந்துடும். இதை வந்து நம்ம தள்ளி விடுற மாதிரிலாம் வராது, ரொம்ப எடை போயிடும்.
சரி சரி. ஓகே
இதே இருக்கிற நம்மளுக்கு வர கிளியரன்ஸ் தானியம் பக்கா வர தானியம் இந்த இந்த வாய்க்கால் வந்துருமா.
ஓகே. சரிங்க ப்ரோ. இப்போ நமக்கு சீசன்லாம் வேறு வரப்போகுது.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஃபீல்டுக்கு போயிட்டு டேரெக்டாக லைவாகவே நம்ம அடித்து ப்ளஸ் வந்து அந்த ஃபார்மரோடையும் நம்ம பேசி எடுக்கலாம் ப்ரோ.
கண்டிப்பாக ஃபார்மரோட அது வண்டி எப்படி ஓடுது, அவங்க என்னென்ன பண்ணணுன்றதை அந்த வீடியோவிலே காட்டிடலாமா.
சரிங்க ப்ரோ. இப்போ இந்த மிஷின் வாங்கணும்னா எப்படி டேரெக்டாக வந்து வாங்கணுமா ப்ரோ?
மிஷின் வாங்கணும்னு அவங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணாலே போதும். வண்டி புக்கிங் போட்டு அவங்களுக்கு தேவையான மிஷினரி ஸ்டாக்கில் இருக்கும்.
ஓகே.
அவங்களுக்கு எப்போ தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா அந்த கஸ்டமர் சீசன் தகுந்த மாதிரி அவங்களுக்கு மிஷினரி கொடுத்துனே தான் இருப்போம்.
சரிங்க ப்ரோ. இப்போ எந்தெந்த ஊர்லாம் அதிகமாக கொடுத்துருக்கீங்க ப்ரோ?
நான் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துலையும் கொடுத்துருக்கேன்பா. இப்போ மேக்ஸிமம் அரியலூர் மாவட்டத்தில் நிறையா கொடுத்துருக்கேன், ஒரு ஐம்பது வண்டி கிட்ட கொடுத்துருக்கேன். தஞ்சாவூர் நிறையா கொடுத்துருக்கேன். அதை விட்டால் தர்ம இந்த பக்கம் கர்நாடகா பார்டர் வரைக்கும் நிறையா கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ரவுண்டில் இப்போ மாவட்டம் மாதிரியா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இருந்து தான் இருக்குது.
சரிங்கண்ணா. இந்த மிஷின் எவ்வளோண்ணா ரேட்டு?
இந்த மிஷினோட ரேட் வந்து இப்போ நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இதனோட ரேட்டு. இதில் வந்து நாலு மாடல் இருக்குப்பா.
சரி.
சிங்கிள் புள்ளி இருக்குது, அது ஒரு மூணு எழுபத்தஞ்சு பண்ணலாம்.
ஓகே.
இதில் ஹை கெப்பாசிட்டி இருக்குது, அது நாலு பத்து பண்ணலாம். எலிவேட்டர் மாடல் இருக்குது, அது ஒரு நாலு நாற்பத்தஞ்சு பண்ணலாம். பேக் பைட் இருக்குது, அஞ்சு நாற்பத்தஞ்சு பண்ணலாம். அதை மாதிரி வந்து நிறையா மாடல் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாடல் இருக்குது. இந்த மாடல் வந்து யார் யாருக்கு என்ன பெனிஃபிட் ஆகுன்றதை நான் சொல்லுவேன். ஒரு விவசாயி கேட்கும்போது எனக்கு மழை மூடாக இருக்குது, அந்த அந்த ஏரியாவில் என்ன தேவைப்படும் போது பேக் பைட் எடுத்துக்கணுவேன். எனக்கு ராகி மட்டும் தான் ஓடும், கெவுரு மட்டும் தான் ஓடும் போது அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின் எடுத்துக்க சொல்லுவேன். எனக்கு மல்லாட்டை கம்பல்சரி ஓடணும் போது ஹை கெப்பாசிட்டி எடுத்துக்க சொல்லுவேன். அந்த ஏன் அதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நாம் ஒன்றும் மிஷினரியை வந்து அப்படியே டேரெக்டாக தான் நம்ம வைக்கலப்பா, புரியுதா? இந்த ஃபீல்டில் நம்ம ஓட்டி ஓட்டி பார்த்து இல்லை என்னென்ன ஃபீல்டு ஓட்டினா என்னென்ன தாங்கும், எப்படி எப்படி ஓட்டினா என்னன்னு சொல்லி அதை தெரிஞ்சு தான் இந்த மிஷினரி வைக்கிறோம்.
ப்ராக்டிக்கலாக நீங்களே இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க தெரியும்.
ஆமாம், ட்ரை பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் அந்த மிஷினரியில் வந்தேன்.
சரிங்க.
இப்போ சர்வீஸ் சென்டர் வச்சது காரணத்தை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த மிஷினருக்கு இன்னொரு மிஷினோட போய்ட்டு சொல்கிறேன்.
சரி.
சர்வீஸ் சென்டர் எதுக்கு முதல்ல வச்சோம், இங்கே என்ன வேலை நடக்குதுன்னு இன்னொரு வீடியோ வண்டியில் சொல்கிறோம்.
சரிங்க.
இப்போ நம்ம வேற சர்வீஸ் சென்டரில் ஆல்ரெடி நிறையா மிஷின் பண்ணியிருக்கோம்ப்பா. அந்த மிஷின் ஏன் நம்ம பண்ணும்போது நான் ஆல்ரெடி நான் மிஷினரி வந்து நிறையா கஸ்டமர் வந்து மேலாளி போகிற வண்டி நிறைய பேர் வாங்கிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து தான் அந்த மாடல்லாம் நிறையா வந்தது. அதனால் ப பழைய மாடல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிறையா கஸ்டமர் இருந்தாங்க இல்லைங்களா. அதனால நம்ம சர்வீஸ் சென்டரில் அவங்களுக்கு எல்லாருக்குமே பக்கெட் ரெடி பண்ணி தரோம்.
ஓகே.
பக்கெட்னா வேடர் பாக்ஸ் கீழே இருந்து தள்ளி போட்டால் அவங்களுக்கு தானாக ஈத்துன்னு போகிற மாதிரி நம்ம வேடர் வேடர் பாக்ஸ் நம்ம எல்லாருக்குமே ரெடி பண்ணி தரோம்.
ஓகே.
இது வரைக்கும் ஒரு ஐம்பது வண்டி பண்ணியிருக்கேன். இப்போவும் நிறைய ஒரு பத்து வண்டி நிற்கிது. எல்லாருக்குமே அந்த மாடல் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ, இப்போ வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இதை நீங்கள் பண்ணி தருவீங்க.
இதை எடுத்துட்டு வந்தாங்கன்னா இந்த ஃபீடர் பாக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
Okay okay.
நம்ம வாங்கினாங்களும் அந்த பெனிஃபிட்.
முன்னாடி வாங்கினவங்களுக்கு இந்த மாடல் வந்து கிடையாது அப்போ வாங்குறப்ப.
ஏன்னா வண்டி வாங்கி அந்த வண்டி எடைக்கு போகிற கண்டிஷன் போயிடுறாங்க. அந்த எடைக்கு போகிற போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக விவசாயிகளுக்கு ஒரு பெஸ்ட்டாக ஒன்று பண்ணணுன்றதுக்காக அந்த ஃபீடர் பாக்ஸ் ரெடி பண்ணி ரெடி பண்ணி தரோம்.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இது போட்டதுனால அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக ஆகிடும்.
யூஸ்ஃபுல் ஆகிடும்.
சரி.
மற்ற விரத்த பண்ணுறதோட எழுபத்தஞ்சாயிரம் ரூபா ஃபிக்ஸட் ரேட்டு. இது இது இதுக்கு பண்ணுற ரேட்டு வந்து ப்ரைஸ் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஓகே
இந்த எழுபத்தஞ்சாயிரம் ஏன் பண்ணுறேன்னா இது அவங்களுக்கே தெரியும். எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு, அது கம்மியாக தான் சொல்கிறாருன்னு அவங்களுக்கே தெரியும். ஏன்னா மற்ற இடத்த விசாரிச்சிருப்பாங்க.
ஓகே.
விசாரிக்காத எந்த விவசாயம் இருக்க மாட்டாங்க. நம்ம எழுபத்தஞ்சாயிரம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா. ஸோ இப்போ இங்கே இருக்கிறது உங்கள் சர்வீஸு சொல்கிறீங்களா?
இதுதான் நம்ம சர்வீஸ் சென்டர். இப்போ வந்து சர்வீஸ் சென்டர்னா ஒரு மிஷினரியில் மிஷினரினா சின்ன சின்ன வேலை செய்கிறது தான் ஒரு சின்ன சர்வீஸ் சென்டர் வச்சுருப்பாங்க.
ஓகே. Okay okay
ஆனால் இப்போ நம்ம செய்கிற வேலை வந்து ஒரு மிஷினரி கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டு அந்த மிஷினரி திரும்பி போடுற அளவுக்கு நம்ம சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒரு விவசாயிகளுக்கு பெஸ்ட்டாக ஒன்று பண்ண எனக்கு ஒரு எண்ணம்.
okay okay okay.
இன்னும் என்னென்னா, ஒரு கொடுக்குற மிஷினில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது நம்ம மைண்ட் செட்டை வச்சு ஏதாவது ஒன்று பெருசாக செய்யணும் நான் யோசிச்சேன். அதில் ஒரு மிஷினரியை தயாரிச்சிட்டு இருக்கேன். அந்த மிஷினை பார்க்கலாம்.
ஓ, நீங்களாவே ஒரு மிஷின் தயாரிக்கிறீங்க.
ஆமாப்பா, நானே மிஷின் தயாரிச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வீரார சர்வீஸ் சென்டரில் நான் பண்ணிக்கிற மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, மிஷினரியை நம்ம தயாரிக்கிறது. முதல்ல நம்ம சர்வீஸ் சென்டரில் முதல்ல நம்ம ஃபீல்டு அடிக்க ஆரம்பித்தோம். என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணோன்னா, முதல்ல ஃபீல்டு அடிக்க ஆரம்பித்தோம். மிஷினரியை வாங்கி அந்த ஃபீல்டில் எப்படி ஓட்டுறதை கற்றுக்கணும். அதுக்கடுத்து விவசாயிகளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஒரு எண்ணத்தில் சர்வீஸ் பண்ண ஆரம்பித்தேன். சரி, அதுக்கடுத்து ஒன்று பெருசாக பண்ணணுன்றது தான் நம்ம மிஷினரியை தயாரிக்கிறது. ஏன்னா நம்ம இருக்கிற எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், யாரும் வந்து நம்ம அப்படியே இருந்துடக்கூடாது. நம்ம ஒரு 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 தொழிலில் இறங்கிட்டுனா அதுக்கு அடுத்து அடுத்து என்ன இருக்குது, அதில் அடுத்து என்ன போகலான்ற ஒரு மோட்டிவேஷனோட ஒரு விவசாய ஒரு விஷயத்தில் நம்ம இறங்கிட்டுனா அதில் நம்ம அடுத்தடுத்து போனால் நம்மளை வளர்த்து விட்டே போயிடும். ஏன்னா நம்ம நம்ம சர்வீஸ் தான் பார்த்தோம், சர்வீஸே பார்த்துன்னு இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்து நம்ம ஏதாவது பண்ணால் ஒரு நல்லா பெஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சது தான் இந்த மிஷினை தயாரிக்கிறது.
ஓகே அண்ணா, இது எப்போ லான்ச் ஆகும்ண்ணா?
இது இன்னும் ஒரு டென் டேஸில் லான்ச் ஆகிடும். கம்ப்ளீட் ஒர்க்கு முடிய போகுது.
ஓ சூப்பர்.
இதில் வந்து இதில் நிறைய பெனிஃபிட் பண்ணியிருக்கேன்.
ஓகே
விவசாயிகளுக்கு மெயினாக வந்து ஒரு தானியம் கூட சிதறக்கூடாதுன்றதான் விவசாயோட எண்ணம். இதில் சிதறாத அளவுக்கு நான் மெயினாக அதில் ஒரு சின்ன சின்ன ஆப்ஷன்லாம் பண்ணியிருக்கேன்.
சரிங்கண்ணா. அப்போ இந்த அடுத்த வருஷம் பொங்கல் அப்போ நல்ல ஒரு லான்ச் ஆகிடும்.
கண்டிப்பாக பொங்கல் அப்போ இது ஒரு லான்ச் ஆகி கொஞ்சம் பெனிஃபிட் பண்ணும்.
சரிங்கண்ணா. அப்போ இந்த மிஷின் வந்தப்போ நம்ம தனி வீடியோவாக இதை வந்து நம்ம போடலாம்.
இதை கண்டிப்பாக விஆர்ன்ற பேரில் ஒரு ப்ரொடக்ஷன் ஆகி வரப்போகுது.
ஓகே ஓகே.
இதில் எல்லாருமே வாங்கலாம். யா எல்லா யார் யார் மிஷினரி வேணுமோ வந்து என்கிட்ட வந்து மிஷினரி பாருங்கள். நான் வீடியோ நிறைய போடுறேன்.
கண்டிப்பாக நீங்கள் உற்பத்தி பண்ணுறதுனால ஒரு நல்ல விலைக்கும் வந்து கொடுப்பீங்க.
நல்ல விலைக்கு கரெக்டான ரேட்டுக்கு பண்ணுறோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இந்த வீடியோவில் வந்து இந்த சீசன் வந்ததுனால நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்துமே வந்து உங்கள் வீடியோ வந்து நம்ம சேனலில் எதிர்பார்க்கலாங்களா இதுக்கப்புறம்?
கண் இதுக்கப்புறம் வந்து கண்டினியூ உழவின்றி உணவில்லைன்னு சொல்லிட்டு நம்ம மெயினாக வந்து நம்ம ஒரு யூடியூப் சேனல் நடத்தினாலும் இன்னும் நம்ம நிறையா விவசாயிகள் நிறைய பேர் தெரியாத இருக்காங்கப்பா.
ஆமாம். Okay okay.
மூளை முடுக்கில் இருக்கிறவங்க எல்லாம் ஏகப்பட்ட பேர், கடைகோடியில் இருக்கிற விவசாயி கூட எப்படி அந்த வீடியோ பார்க்க முடியாத விவசாயி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களை மாதிரி யூடியூபர்லாம் வந்து கொஞ்சம் பெனிஃபிட் பண்ணீங்கன்னா இன்னும் விவசாயிகளுக்கு எப்படி சொல்கிறது, இப்போ விவசாயம் இன்னமும் டிராக்டராலே ஓட்டுற விவசாயம் நடந்துட்டு இருக்குப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
இன்னமும் ஆள் வச்சு உழைக்கிற விவசாயம் நடந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக
ஏன்னா இன்னும் கடைகோடியில் இருக்கிற விவசாயிக்கும் தெரியும்னா உங்களை மாதிரி ஒரு யூடியூப் யூடியூபர் இருக்கணும். ஒரு உழவின்றி உணவு இல்லைன்னு சொல்லிட்டு யூடியூப்ல இன்னும் இதுக்கு மேலே நிறைய வீடியோ போடுவேன். எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. ஸோ எங்கள் சேனல் மூலயமா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோண்ணா. நன்றி.
ரொம்ப நன்றிங்க.